Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான செக்டார் அனாலிசிஸ் பார்த்தோம். அதில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் செக்டார் அனலைஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய கம்பெனி ஃபில்டர் அவுட் ஆச்சு. அதில் ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கம்பெனிஸு, ஹோப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கம்பெனிஸ் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம். இப்போ ஆல்ரெடி நமக்கு வந்து இந்த NIFTY 50யில் இருக்கிறதோ மிட் கேப் ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய லாஜிஸ்டிக் சர்வீஸ் கம்பெனிஸ் ஹோப்ஃபுல்லாக இருக்கக்கூடியதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். அது போக மிச்சம் நம்ம வந்து பாக்கி இருக்கக்கூடிய கம்பெனிஸை நம்ம பார்ப்போம். ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கம்பெனிஸ் மாத்திரம் பார்ப்போம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gateway Distriparks. இப்போ இவங்க வந்து மல்டி மாடல் லாஜிஸ்டிக் சர்வீசஸ் தான் அவங்க நல்லா பண்ணுறாங்க. ஹையர் கெப்பாசிட்டி வச்சிருக்கிறாங்க, நல்ல ஸ்கோப் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுக்கு பெரும்பகுதி வந்து கொஞ்சம் சைக்கிளிக் ட்ரெண்ட் வந்து வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பட் அந்த சைக்கிள் அப்படிங்கிறது கொஞ்சம் லாங்கர் பீரியடுக்கு இருக்கிற வாய்ப்பு உண்டு. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 101ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 62 ரூபா 84 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ இவனோட பிஇ ஜோனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ராங் பை ஜோன் அப்படிங்கிறத லெவலில் இருக்கு. அதனால ஃபியூச்சர்ல ஒரு லாங் டேர்முக்கு இது ஒரு நல்ல பங்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இவங்களுக்கு சைக்கிளிக் டிமாண்ட் நிறைய ப்ளே பண்ணுங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஃபண்டமெண்டலாக high liquidity position as well as high solvency position maintain பண்ணுறாங்க. Above average, moderately high average rate of return எடுக்கிறாங்க. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 10 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 10 பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. இவனோட 2024 உடைய பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்ப்போம். ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ 31.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது நெகட்டிவ் தான். நெகட்டிவாக இருந்தாலும் அது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன தடவை பாயிண்ட் இது -97 இருந்தது, இந்த தடவை -66ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது வந்து 31% ஆயிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 0.9% குறைஞ்சிருக்கு. அது போன தடவை காட்டிலும் இந்த தடவை அப்படிங்கும்போது ஒரு 3 கோடி ரூபா தான் குறைஞ்சிருக்கு. இவங்க வந்து ஹை ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதாவது இவங்க வந்து ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறதும் மாடரேட்லி ஹையாக இருக்குது. ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ மெயின்டைன் பண்ணுறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியுது. பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் வந்து 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 8.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிஎன்எல்ல பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா 6.8% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 7.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இப்போ இவனோட நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 16.44 இருக்கு, ரொம்ப ஹையா இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவனோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 5.1 இருக்கு. இது போன தடவை, அதாவது 2023 காட்டிலும் 30 பைசா தான் கூட, 30 30 பைசாவா 3 வருஷமா கூடிக்கிட்டு இருந்தவன் இப்போ வந்து கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது குவார்டர்லி ரிசல்ட் அனலைஸ் பண்ணுவோம். இப்போ இவனோட குவார்டர்லி ரிசல்ட்டுக்கு தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால year on year comparison December 2024 December 2023 compare பண்ணும்போது இவனுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 619% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இவனுக்கு வந்து ரெவென்யூ பார்த்தோம்னா 3.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 600%க்கு என்ன வருது அப்படின்னு சொன்னா 60 கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் 2023 டிசம்பர்ல வச்சிருந்தவன் இந்த தடவை டிசம்பர்ல 455 கோடி ரூபாயா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஈவன் போன குவார்டர்ல கூட 59 கோடி ரூபா தான் இருந்தது, 455 கோடி ரூபாயா 10 மடங்கு, கிட்டத்தட்ட 9 மடங்கு 8 மடங்கு கிட்டக்க ஏறி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவனோட Q to Qன்னு பார்க்கும்போது ஒரு 10 கோடி ரூபாய் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 59ல இருந்து 455 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸும் பார்த்தோம்னாக்க 1.2ல இருந்து 9.1ங்கிற லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருந்தது, சடனா ஒரு அப்பு வந்து பெரிய லெவல்ல மியூட்டேஷன் கொடுத்து மேலே ஏறின மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த ட்ரெண்டை இவங்க வந்து சப்சிக்வெண்டா கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லாட்டி நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆயிட்டு இல்லாட்டி நார்மலைஸ் ஆயிருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா திடீர்னு ஏறி இருக்கு, இது ஒரு ஃபே ட்ரெண்டா இல்லாட்டி கண்டினியூ ஆக போதா ஸ்ட்ராங்காங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவங்க எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றாங்கிறத பேஸ் பண்ணி தான் நமக்கு பார்க்க முடியும். இப்ப இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து மைனஸ் 3.10% வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.87% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்ப இவனுடைய 4 குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பாசிட்டிவா இருந்தது, இந்த 2 குவார்டரா வந்து எம்எஃப் ஹோல்டிங் வந்து நெகட்டிவா போயிருக்கு. அதே மாதிரி இவனோடது 4 குவார்டருமே நெகட்டிவ்ல தான் இருக்கு. இது மேலே ஏறுதா அப்படின்னு சொன்னா இவனுக்கு எஃப்ஐஎஸ்க்காவது பரவாயில்ல, போன தடவை காட்டிலும் இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்கிறான். ஆனா இவன் வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறான். அதனால எப்படி சப்போர்ட் எடுக்க போகுது, என்ன மூட்ல இருக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையா தான் பார்க்கணும். ஏன்னா திடீர்னு சடன் அப் அப்படிங்கிறது ஓகே, அதே இது மெயின்டைன் ஆகணுங்கிறது நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்பதான் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத நம்மளால இது பண்ண முடியும். சரி, இப்போ வந்து இவனோட இபிஎஸ் இந்த 3 குவார்டர்ல பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து 11 வந்துருச்சு. இதை குறைக்க முடியாது. இதை குறைக்கணும் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்டர்ல மைனஸ் நெகட்டிவ்ல போனா தான் முடியும். இப்பவே 11 வந்துருச்சு. ஆனா நமக்கு பிஎன்எல்ல நமக்கு ஆனுவல் ரிசல்ட்ல நமக்கு கிடைச்சது வந்து போன வருஷம் இபிஎஸ்ங்கிறது 4.8, 5.1. இப்ப 5.1ல இருந்து 11 ஆயிருக்குன்னா டபுள் ஆயிருக்கு. அதனால இது அப்படியே மெயின்டைன் பண்ணான்னா சப்சிக்வெண்ட்டாக அந்த ஆனுவல் ரிசல்ட்டை ஒட்டி ஃபோர்த் குவார்டரோடைய ரிசல்ட் நமக்கு வரட்டும். அது பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா இப்போவே அவன் வந்து கன்சாலிடேட் எடுத்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனுவல் ரிசல்ட்டை ஒட்டி இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிறத பார்க்கணும். எனிவே ஆனுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் குவார்டரோட ரிசல்ட் வந்துடும். அதுவும் பாசிட்டிவாக இருந்து ஆனுவல் ரிசல்ட்டும் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அது வரைக்கும் அவன் வாட்டி ஏறிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இங்கே இபிஎஸ் கிடைச்ச தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது book price 39.6, fair price 105, current price 62.9, fair price current price ratio 0.59 இருக்கு. இதுவே நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். பிஇ 5.1, பிபி 1.6, இதுவும் நமக்கு அட்வான்டேஜ் தான். இபிஎஸ் ஓட டிடிஎம் 11.3ன்னு எடுத்திருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 5.1ங்கிறத தாண்டி இப்போ 11.3 இருக்கு. நெகட்டிவ் ரிப்போர்ட் மாத்திரம் கொடுக்கலன்னா இது அப்படியே நல்லா பூஸ்ட் ஆகி நிற்கும். டிடிஎம்லாம் நல்லா மேலே ஏறுங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இதுக்கு 11.3க்கு ஆவரேஜ் குமுலேட்டிவ்க்கு உண்டான ஆவரேஜ் பார்த்தோம்னா 3.8ன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 12.4, அதோட ஆவரேஜ் பார்த்தோம்னா 3.1ன்னு இருக்கு. அப்ப இந்த நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நம்ம பார்த்தோம்னா 3.1ல இருந்து 3.8ங்கிற லெவல்ல இருக்கு. ஆனா எக்ஸிட் ஆக போறது 1.1. இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லிட்டரலா பார்த்தோம்னாக்க நமக்கு 2 ரூபா இபிஎஸ் வந்து அட்வான்டேஜ் தான் இருக்கு. ஆனா லிட்டரலா பார்த்தோம்னா அட்வான்டேஜ் தான் இருக்கு. ஆனா நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னா இவன் ஆவரேஜா 1, 1.5ன்னு எடுத்துக்கிட்டு இருந்தவன் திடீர்னு 9ன்னு தூக்கிட்டான். அப்ப அடுத்த குவார்டருக்கும் இதை மெயின்டைன் பண்ணுவானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எகைன் திருப்பி 1, 1, இந்த 1, 1.2ங்கிற மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மேலே ஏறுமாங்கிற சந்தேகம் தான். திருப்பி கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஆனா இதுக்கு மேல என்னத்தை கரெக்ஷன் பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் இது இருக்கும். சஸ்டெயின் மாத்திரம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா இது உடச்சு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ், இந்த இபிஎஸ் ஓட டிடிஎத்துக்கு புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தா அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 152ல இருந்து 218. இப்ப அவன் அந்த ரேஞ்சில் இல்லை. இப்ப அவன் கீழே தான் இருக்கிறான். கீழே இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய ரேஞ்ச் வந்து 83ல இருந்து 62ங்கிற லெவல்ல இருக்கு. 62க்கு கீழே உடைப்பானான்னு தெரியல. அப்படி உடைச்சான் அப்படின்னு சொன்னா 38 அந்த ரேஞ்சிலேயே சப்போர்ட் 32 38க்குள்ளேயா சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. எக்ஸ்பொனன்ஷியல்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம மார்க் பண்ணும்போது நம்ம இங்கே பார்க்குறோம். நான் மந்த்லி இதில் டைம் ஃப்ரேம்ல வச்சிருக்கிறேன். மேலே ட்ரெண்ட் லைன் போட்டுருவோம், கீழேயும் அதே மாதிரி நம்ம ஸ்ட்ரக்சர் லைன் போட்டுருவோம். ட்ரெண்ட் லைனுக்கு உண்டானது ஸ்ட்ரக்சர் போட்டுருவோம். இப்போ பார்த்தோம்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு உள்ளேயே இருக்கிறது நம்மளுடைய எக்ஸ்பொனன்ஷியல்ல சப்போர்ட் ரேஞ்சு தான் இருக்கு. இவன் சப்போர்ட் ஒன்னோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கிறான். இப்போ சடனா இந்த குவார்டருக்கு நல்லா வந்ததுனால இறங்கினவே அப்படியே கொஞ்ச நேரம் ஹோல்ட் ஆகி நிற்கிறான். சரி, இப்போ நமக்கு இருக்கக்கூடியது நான் வந்து பிரேக் பாயிண்ட் வரைக்கும் தான் நான் போட்டு வச்சிருக்கிறேன். சப்சிக்வெண்ட்டாக அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் வரும்போது நம்ம வந்து இது அப்போ அப்டேட் பண்ணிக்கலாம். இது வந்து ரெசிஸ்டன்ஸ்லாம் அப்போ அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய இதில் வந்து S1ங்கிறது 105லேருந்து 135, S2 52லேருந்து 70, S3 20லேருந்து 31. இப்போ இவன் வந்து சடனாக ஏறினதுனால இந்த இடத்துல ஹால்ட் ஆயிருக்கிறான். அடுத்த குவார்ட்டருக்கும் பாசிட்டிவாக மெயின்டைன் பண்ணான்னா இது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் லைன்ங்கிறது 142லேருந்து 178, பிரேக் பாயிண்ட் வந்து 187லேருந்து 230, பிரேக் பாயிண்டோடைய டாப் பாயிண்ட்டுங்கிறது 241லேருந்து 291. இதை உடைக்கும் போது தான் நமக்கு R1 தேவை. இதுக்கே நிறைய கேப் இருக்கிறதுனால தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நம்ம அப்டேட் பண்ணும்போது R1 தேவைப்பட்டுச்சுன்னா பார்க்கலாங்கிறது. அதே சமயத்தில் நம்ம இந்த இடத்துல என்னதான் வந்து பிரேக் பாயிண்டோடைய லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணியிருந்தா கூட பிரேக் பாயிண்டோட பாட்டம் லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த top side of the trend லைனோட முட்டிக்கிட்டு நிற்கிது. ஸோ இப்போ அவன் அது வரைக்கும் ஏறிட்டு திருப்பி ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு அப்புறமா பிரேக் அவுட் கொடுத்து உடச்சு மேலே ஏறுறானா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதுக்கு எல்லாமே கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி தான். பட் டெக்னிக்கலாக இதுவும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா பிரேக் பாயிண்டோடைய ப்ரைஸ் ரீஜன், பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் பாயிண்ட் வந்து 142லேருந்து 178, பிரேக் பாயிண்ட் 187லேருந்து 230, பிரேக் பாயிண்டோடைய டாப் பாயிண்ட் 241லேருந்து 291, S1 105லேருந்து 135, S2 52லேருந்து 70, S3 20லேருந்து 31. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.